பிடிச்சிருக்கேன் பாத்தியா? சின்ன தம்பில வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
ஆமையா, அதுல
உருக்கி வச்ச இரும்பு போல உதடு உனக்கு, அத நெருங்கும் போது
என்னடா செம்மண்ல விளைஞ்ச வள்ளிக்கிழங்கு மாதிரி சும்மா இருக்கு. இதெல்லாம் கட்டிக்க போறவன் கொடுத்து வச்சவன்டா.
இவ நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான கருத்தா.
பொன்னம்பாலத்துக்கு புடவை கட்டின மாதிரி நல்லா ஹைட்டும் வெயிட்டுமா இருக்காளே. ஸ்டார்ட் ஆக்கு கேம்.
அந்த ரோசாப்பூ இருக்குதுங்க.
என் மேலே கேமராக்கள் சிக்ஸ்டீனிலே என்னுள்ளே.
ஐயோ, அந்த பதினாற டச் பண்ணாத தாயே, அது எங்க காதுல தேனா வந்து பாயுது.
ஷாருக் கான்கள் எயிட்டீனிலே என் நெஞ்சில் ஜிலு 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 ஹார்மோன்.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும்.
Back to mode.
பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும்.
மாலை மங்களம். பாய் போட வேணாம், என்னால் ஆகாது ஆமா.
Oh, what a beautiful lady. Huh? What a beautiful.
ஒரு காதில் விழும் கெட்டி மேளம்.
மேளம் வந்தா கேட்டுக்கலாம்.
ஏய், யாரா இந்த கீஞ்ச மூலம் இந்த கிதி கிதிக்குது?
செல்லக்கு சேல அத கட்டிக்கிட்டாலே ஒரு கலக்கு கலக்கும் ஆள வந்து ஒட்டிக்க.
அவளை மாதிரி நான் பார்த்ததே இல்லடா. எனக்கு எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குடா.
போயா டேய் மச்சி, இவனை பார்த்தா கலாய்க்க கூட தோணலடா.
விடுறா
வாய மூடி சும்மா இருடா, ரோட்ட பார்த்து நேரா நடடா, கண்ண கட்டி காட்டுல.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
<laughs>
எனக்குன்னு ஒருத்தன் இந்த உலகத்துல ஏதாவது ஒரு மூலையில பிறந்திருந்தா அவன் கண்டிப்பா வருவான்.
ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவ கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
தெரியாம இந்த கம்பெனில வந்து சேர்ந்து தொலைஞ்சிட்டோம். சே கருமம், இதை நொட்டு அதை நொட்டு, இதை பண்ணு அதை பண்ணு.
என்ன கொடுமை சரவணன்,
கண்டபடி திட்டிட்டு போறானுங்க. என்னமோ அவனை திட்டுறதுக்காகவே என்னை வந்து பெத்து விட்டங்க அப்பா அப்பா பெத்து விட்ட மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கானுங்க.
கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
இனி வெள்ளம் என்று கட்டெரும்பு தெரிஞ்சிருக்கு அதுக்கு.
சூப்பர் ஃபிகர், நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
உள்ள என்னமோ பண்ண கண்ணா எஞ்சலுக்குள்ள கட்டெரும்பு புகுந்து.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
என்றால் என்னவென்று ராணியை கேட்டாராம். ராணி தானும் அந்த கேள்வி
பிடிச்சிருக்கேன் பாத்தியா? சின்ன தம்பில வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
ஆமையா அதுல
கேட்டாராம்.
துக்கம் என்னடி உத்தரவ சொன்ன பின்பு தப்பு என்னடி முத்தம் என்னடி?
ஐயோ, இந்த தீஞ்சு போன மூஞ்சி எதிரில வந்துருச்சே. ஏன்பா டோட்டலி எந்த ஆங்கிள் பார்த்தாலும் இவன் சரியில்லையே. இவன்
என்னடி துக்கம் என்னடி உத்தரவ சொன்ன பின்பு தப்பு என்னடி முத்தம் என்ன?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப
வந்து கட்டி கொள்ளடி.
கேட்காத கேள்வியெல்லாம் கேக்குதையா, பார்க்காத பார்வையெல்லாம்.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
என்னை கொஞ்ச கொஞ்ச.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
கோவப்பட வேணாண்டி, உன் புருஷன் நான் தாண்டி, பல தடைகளையும் தாண்டி.
ஆமா, ரொம்ப நேரமா வேற பக்கமே பார்த்து பேசுறீங்களே, கண்ணுல என்ன ப்ராப்ளம்?
நான் வாழ வைப்பேண்டி. சாபே வந்தாலும் சபை வந்தாலும் நான் சாக மாட்டேன்டி.
எக்ஸலன்ட். எதை சொல்ற?
நான் வீட்டை சொன்னேன்.
ஏன் வெளியில
வைக்கிறியே, என் மனசுக்குள்ள நிக்காம நீ மழை அடிக்கிறியே.
உள்ள வந்து பார்த்தா தான் தெரியுது அம்சமா இருக்குன்னு. அதாவது இருக்க வேண்டிய இடத்துல அப்படியே இருக்கு.
தாங்கலடி உன்னை தேடி தேடி நானும் என் கண்ண மூடலடி.
அக்கா, நீ உண்மையாவே செம்மையா இருக்கடி. லவ் you D செல்லம், please.
Back to mode.
எதுக்குடா நீ அக்கான்னு கூப்பிடுற? ஏன்டா அப்படி இருக்கீங்க? சே.